கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு நற்குணம் வேண்டும். தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார். பிரசங்கி ரெண்டு இருபத்தி ஆறு. அமெரிக்க தேசத்தில் பிலடெல்பியா நகரில் ஒரு சிறிய உணவகமும் தங்கும் விடுதியும் இருந்தது. ஒரு நாள் நள்ளிரவு நேரம் ஒரு வயதான தம்பதியர் அந்த விடுதிக்கு வந்தனர். அந்த முதியவர் விடுதி குமாஸ்தாவை பார்த்து, தம்பி, எங்களுக்கு ஒரு அறை வேண்டும் என்று, நாங்கள் எல்லா இடமும் அலைந்து விட்டோம், தங்குவதற்கு ரூம் கிடைக்கவில்லை, உதவி செய் என்று அந்த விடுதியின் குமாஸ்தாவிடம் கேட்டாராம். அங்குள்ள அட்டவணையில் எல்லா அறைகளிலும் ஆட்கள் இருப்பது குறிக்கப்பட்டிருந்தது. அந்த விடுதி குமாஸ்தா அந்த வாலிபன் என்ன செய்வது என்று யோசித்தார். அந்த வயதான தம்பதி மிகுந்த எதிர்பார்ப்போடு அவர்களின் முகத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருந்தனர். கடைசியாக அந்த குமஸ்தா, ஐயா, உங்களுக்கு கொடுக்க அறை எதுவும் இல்லை, ஆனாலும் பெரியவர்களாகிய உங்களுக்கு உதவி செய்ய நான் விரும்புகிறேன். நான் தங்கும் சிறிய அறையை இன்றிரவு நீங்கள் தங்குவதற்கு நான் தருகிறேன் என்று சொன்னானாம். நன்றி தம்பி, தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும், நன்றியோடு வாழ்த்தினர் அந்த வயதான தம்பதியர். மறுநாள் காலை சாப்பிடும்போது அந்த பெரியவர்கள் அந்த வாலிப குமாஸ்தாவை அழைத்தனர். நியூயார்க் நகரத்தில் ஒரு பெரிய ஹோட்டலின் தலைமை நிர்வாகியாக பணியாற்ற விரும்புகிறாயா என்று அந்த வாலிபனிடம் கேட்டனர். ஆச்சரியம் மேலிட்ட அந்த வாலிபன், ஓ, தாராளமாக என்று சொன்னானாம். நியூயார்க் நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் அறைகள் கொண்ட ஒரு விடுதியின் தலைமை நிர்வாகியாக அவருக்கு பணி ஆணையை கொடுத்தனர். அந்த வாலிபனின் நற்குணம் அவன் வாழ்வை மேன்மைக்கு உயர்த்துவதற்கு காரணமாயிற்று. வேதவசனமும் இவ்வாறு சொல்கிறது, நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான் என்று. இந்த நற்குணத்தோடு கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் நிறைந்து காணப்பட வேண்டும் என்று பவுலடியார் வேதத்தில் சொல்கிறார். நற்குணம் உள்ளவர்கள் எப்பொழுதும் நல்லொழுக்கத்தோடு வாழ்வார்கள் என்று. நற்குணம் உடையவர்கள் எப்பொழுதும் நல்வார்த்தைகளை மாத்திரமே பேசுவார்கள் என்று. நற்குணம் உள்ளவர்கள் எப்பொழுதும் நற்கிரியைகளை மட்டுமே செய்வார்கள். நற்குணம் உள்ளவர்கள் நற்சாட்சி பெற்றவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்வார்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், நாமும் மனோ வாஞ்சையோடு ஆண்டவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டு நாம் நற்குணசாலிகளாய் வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்று சொன்னது போல நாமும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் நமது ஒழுக்கம், வார்த்தை, கிரியை, சாட்சி எல்லாவற்றிலும் நாம் நற்குணம் உள்ளவர்கள் என்று பெயரெடுப்போம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் நற்குணசாலிகளாக வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை தந்தருளும் அப்பா. ஆண்டவரே, நீர் உமது பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறீர். அப்படிப்பட்ட நல்லவர்களாக நற்குணசாலிகளாக நாங்கள் வாழ்ந்து உம்முடைய கரத்திலிருந்து ஆண்டவரே நாங்கள் எல்லாவித ஞானத்தையும் இன்பத்தையும் அறிவையும் பெற்றுக்கொள்வதற்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.